கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாளில் இருக்கிறோம். இந்த நாளில் கூட கிறிஸ்மஸ் கால சிந்தனைகளில், சிறந்த சிந்தனைகளிலே ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பெத்லஹேம் என்கிறதான இடத்துல, ஒரு தாழ்மையுள்ள ஒரு இடத்துல அவர் தோன்றினார், பிறந்தார் என்று பார்க்கிறோம். யோசேப்பும் மரியாளும் தன்னுடைய முதற்பேரான குமாரனை பெற்று அவர்கள் இந்த குழந்தையை ஒரு முன்னணையிலே வைத்தார்கள். இதுதான் மெய்ப்பர்களுக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு அடையாளமாய் காணப்பட்டது. அந்த அடையாளத்தை குறித்து பார்க்கும் என்ற பொழுது அந்த அடையாளம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், அந்த மெய்ப்பர்கள் எளிதாக புரிந்து கொள்ளும்படியாக அந்த அடையாளம் கொடுக்கப்பட்டது. மெய்ப்பர்கள் அதிகமாக படிக்காதவர்கள், அவர்களுக்கு படிப்பறிவு கிடையாது, பேதைகளாய் இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எளிதாக போய் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு ஒரு முன்னணையிலே இயேசு பிறந்திருக்கிறார் என்று அவரை கந்தையிலே சுற்றி வைத்திருப்பார்கள் என்றும் அவர் சொன்னார். இந்த இடத்துல அடையாளத்தை பார்க்கின்ற வேளையில் அந்த அடையாளமானது முன்னணை என்று சொன்னால் அது ஒரு ஆடு மாடு, குறிப்பாக மாடு, அதற்கு தீவன தொட்டி என்று சொல்வார்கள், ட்ரஃப் என்று சொல்லப்படும் அந்த காரியம்தான் அங்கு இருந்தது. அந்த தீவன தொட்டி மிகவும் அழுக்கான ஒரு நிலையிலே காணப்படும், அதில் துர்நாற்றங்கள் வீசப்படும். அப்படிப்பட்டதான நிலையில் அந்த தாழ்மையான ஒரு இடத்துல, ஒரு அசிங்கமான ஒரு இடத்துல, ஒரு மனிதர்கள் தங்கக்கூட முடியாத இடத்துல தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் இந்த உலகத்தில் வந்து பிறந்தார் என்று பார்க்கிறோம். அந்த நாளிலே தேவதூதர்கள் அந்த இடத்துல வந்து அந்த குழந்தையை துணியிலே சுற்றி இருக்க கண்டார்கள். அதோடு கூட அந்த சுற்றி இருந்ததான குழந்தை முன்னணையிலே வைக்கப்பட்டிருந்தது. அந்த முன்னணையும் அந்த கந்தை துணியும் தான் இயேசுவுக்கு ஒரு அடையாளமாக இருந்தது. அந்த கந்தை துணியை தான் கடைசியிலே இயேசு மரித்த பொழுது ஒரு சீலையாக சுற்றியிருந்தார்கள். அதுவும் ஒரு எளிமையான ஒரு உடை. அதன் பின்பு அந்த மரத்தொட்டியை பார்க்கின்ற பொழுது அந்த மரத்தொட்டியும் மரத்தினால் செய்யப்பட்டது. அவருடைய சிலுவை மரணமும் சிலுவையையும் அந்த மரத்தினால் செய்யப்பட்டது. அதை விலங்கு காட்டு அறிந்து கொள்வதற்காக இந்த ரெண்டு காரியங்களும் அங்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த கிறிஸ்துமஸ்க்கு முந்தின நாளிலே இயேசு தாழ்மையாக இருந்தார். ஒரு தாழ்மையான கோலத்தை எடுத்தார். ஹம்பிள் என்று சொல்வார்கள், ஹியூமிலிட்டி என்று சொல்வார்கள், அதில் இருந்தார். அவர் யார் என்று சொன்னால் அவர் ஒரு இரட்சகராக வந்தார். இரட்சகராக வந்த தேவன் இந்த உலகத்துக்கு முதல் முதலாக சீஷர் பெரிய பெரிய பிரபுக்கள் ராஜாக்கள் மூலமாக அறிவிக்கப்படப்பட முடியாமல் அவர் ஏழை மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டார். அந்த மேய்ப்பர்கள் இயேசுவை உலகெங்கும் கொண்டு போய் எல்லாருக்கும் முதலாவதாக தாவீதின் ஊரிலே ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று அவர்கள் பறைசாற்றினார்கள், ப்ரொக்ளமேஷன் பண்ணினார்கள், டிக்ளரேஷன் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே அந்த ஆண்டவரை நாம் இந்த நாளிலே கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் அவருடைய தாழ்மையையும் அவருடைய ஏழ்மை கோலத்தையும் அறிந்து நாமும் கூட நம்முடைய மனதில் தாழ்மையை அணிந்து கொள்ளுவோம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவே இந்த உலகத்தில் தாழ்மையின் கோலம் எடுத்து எளிமையான ஒரு பிறப்பை அவர் பிறந்தார். அதற்காக நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் ஒருவேளை புத்தாடைகளை உடுத்தலாம், நல்ல ஆகாரங்களை சாப்பிடலாம். ஆனாலும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு பிறந்த பொழுது அவருக்கு எந்த வசதியுமே இல்லாத நிலையில் இருந்தது. அதில் மனரம்யமாக இருந்தார், வளர்ந்தார் என்று பார்க்கிறோம். எல்லா காரியத்திலும் உம்முடைய கிருபையின் எங்கள் கரம் எங்களோடு இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் காலத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களுடைய கிறிஸ்துமஸ் காலத்தில் இந்த நாட்களில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.